வணக்கம் மாணவர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் ஒன்றில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இயல் ஒன்றில் இருக்கிற அந்த உரைநடைக்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இயல் ஒன்றில் இருக்கிற கவிதைக்கெல்லாம் ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம். ஆன்சர் வந்து காலமறிதல். அடுத்து இரண்டாவது, கல்வி இல்லாத நாடு டேஸ் வீடு. ஆன்சர் விளக்கில்லாத. அடுத்து மூன்றாவது, பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யாருன்னா பாரதியார். அடுத்து நான்காவது வந்து உயர்வடைவோங்கிற சொல்ல பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்து இவை கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் இவையெல்லாம். அடுத்து நமக்கு சொற்றொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டுக்கான இது, கல்வி செல்வமே ஒருவன் பெற வே ஒருவன் பெற வேண்டிய சிறந்த செல்வம். அடுத்து இரண்டாவது, கல்வி கற்பதற்கு ஏற்ற பருவம் இளமை பருவம். அடுத்து மூன்றாவது, நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படித்திட வேண்டும். இந்த மூணையும் அப்படியே கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கேன். ஸோ கொஞ்சம் வீடியோவை ஸ்டாப் பண்ணி அப்படியே கொஞ்சம் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மூணு தான் நீங்கள் எழுதணும் கிடையாது. நீங்கள் அந்த இது வர்ற மாதிரி வேறு அந்த சொல் வர்ற மாதிரி நீங்கள் வேறு சொற்சொல் கூட எழுதி எழுதலாம். ஸோ வந்து இதே இதே கூட எழுதினாலும் எழுதலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை எழுதிக்கோங்க. இப்போ நம்ம ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா, மனித பிறவிக்கும் பிற உயிரினங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு யாது கேட்டிருக்காங்க. ஆன்சர் நமக்கு ஏழாவது பக்கம் இருக்குது. ஏழாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஏழாவது பக்கம் நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்களா, அதில் படத்துக்கு கீழே ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் அந்த உலகிலேருந்து ஸ்டார்ட் ஆகி முடியாத வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இந்த மனிதன்லேருந்து அருமையான பிறவி வரைக்கும் இரண்டாவது பாயிண்ட், மொத்தம் ரெண்டு பாயிண்ட்டு குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, கல்வி அறிவு இல்லாதவர்கள் பற்றி வள்ளுவர் கூறுவது யாது? இதற்கான ஆன்சர் நமக்கு எட்டாவது பக்கமும் ஒன்பதாம் பக்கமும் இருக்குது. எட்டாவது பக்கம் பாருங்க, கற்றவரும் கல்லாதவரும் இருக்கா, அதில் அந்த கல்வி அறிவிலிருந்து கற்றோரோடு ஏனையவர் அது வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. இந்த கல்வி அறிவிலிருந்து அந்த பாடல் வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் ஒன்பதாம் பக்கம் இருக்குது. என்னும் அது இருக்குல்ல என்கிறார் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. என்னும் திருக்குறளில் கல்வி இல்லாத விலங்குகள் என்கிறார். அடுத்து விலங்கு நல்ல செயல்களை தானாக செய்யலா செய்ய இயலாது, அதுவும். அடுத்து நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும். மொத்தம் மூணு பாயிண்ட்டு, மூணு பாயிண்ட்டையும் குறிச்சிக்கோங்க. நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. வேண்டும் என்கிறார் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து முதல் பாயிண்ட்டு. அப்புறம் இங்கே மேலே என்னும் திருக்குறளில் அதிலிருந்து என்கிறார் வரைக்கும் வரும். அடுத்து வந்து விலங்கு நல்ல செயல்களை தானாக செய்யாது, அது வந்து இரண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, நல்ல செயலை மனிதன் தானாக செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர். மொத்தம் மூணு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூல்களை எவ்வாறு படிக்க வேண்டும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் நமக்கு பத்தாவது பக்கம் இருக்குது. பத்தாவது பக்கம் எடுத்துக்கோங்க.
பத்தாவது பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நூல்வெளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே பாருங்கள், அதுக்கு ஃபஸ்ட்டு பேரா வந்து ரெண்டாவது பேரா ஒரு முறைன்னு இருக்கா, அந்த ஒரு முறையிலேருந்து படிக்க வேண்டும் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா, கல்வியே அழியாத செல்வம் என்பதை விளக்குக. ஆன்சர் நமக்கு எட்டாவது பக்கம் இருக்குது. எட்டாவது பக்கம் பாருங்கள், நமக்கு அழியா செல்வம் சொல்லி அவங்களே ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் அந்த ஃபஸ்ட்லேருந்து எது வரைக்கும்னா அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. அந்த ஒளி விளக்குக்கு மேலே வரைக்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார், அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சிறுவினா, கல்வியையும் விளக்கையும் திருக்குறளார் எவ்வாறு ஒப்பிடுகிறார்? ஆன்சர் நமக்கு அதே எட்டாவது பக்கம்தான் இருக்குது. எப் ஒளி விளக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹெட்டிங்கில் இருக்க அந்த அஞ்சு லைன்லையும் குறிச்சிக்கோங்க, அந்த ஃபுல் பேராவையும் குறிச்சிக்கோங்க. கல்வியிலிருந்து மதிக்க மாட்டார்கள் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இரண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்து நமக்கு சிந்தனை வினா, நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சரை நீங்கள் அப்படியே கொஞ்சம் பார்த்து எழுதிக்கோங்க, இது புக்கில் இல்லை. இது வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். இது அப்படியே உங்கள் பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பாயிண்ட் தான் எழுதணும்னு கிடையாது, நீங்கள் அதுக்கு இதுக்கு வந்து வேறு ஆன்சர் கூட இருக்கலாம். ஏன்னா இது வந்து சிந்தனை வினாங்கிறப்போ நமக்கு வந்து நம்ம சிந்தனையில் அதுக்கு அதுக்கான பாயிண்ட்ஸ் நமக்கு என்ன தோணுதோ அதுதான் எழுதுறது. ஸோ வந்து இதான் பாயிண்ட்ஸும் கிடையாது, நீங்கள் எந்த பாயிண்ட்ஸ் வேணாலும் எழுதிக்கலாம்.